என்ன நேரம் சொல்லுன்னு கேளு.
என்ன நேரம் தெரியல.
வாட்சியில் பேட்டரி இல்லை.
பன்னெண்டு ரூபா கேட்டு வா.
அந்த உடனத்தை எவ்வளோ ஸ்கிரிப்ட் பண்ணுறேன், அவன் சம்பளம் வாங்குறானா நீ சம்பளம் வாங்குற.
அது நம்மால் தான் பத்து ரூபாய்க்கு அப்போ டீ வாங்கி கொடுத்தேன், அதுக்கு பேசுறேன்.
லேடிஸ் பிரச்சனை கொஞ்சம் இருந்துச்சு உனக்கு.
சாமி கரெக்டா அப்பதான் குறிக்கு வராரு.
சத்தியமா அதே அதே விடாதீங்க.
மிஸ்டு கால் வரும்போது வண்டிக்கு பின்னாடி போய் பேசுகிற. என்னைக்கு என்னைக்கு கண்டுபிடிக்கிறனோ.
ஊம்.
அன்னைக்கு என் செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணி விடுவியா?
ஆதி ஒரு காலம் கரெக்டா, ஏ கரெக்டாக கேளு.
சரி சாமி. ஆ சரி சாமி.
உங்க ஐயாக்க உள்ள காலம்
ஆ அப்ப
கல்யாணத்துக்கு முன்னாடி கிளவி
கிளவி ஆ பரிச்சயம் போட்டு ரெண்டு வருஷம் ஆச்சுன்னாங்க.
என்ன
இடையில கிளவிய கிளவிய லேசா கிளறி இருப்பான் போல. சரி என்னமோ செஞ்சிருக்காங்க விடுங்க, அதெல்லாம் நடக்கிறது இயல்பு தானே. என்ன பண்ணாரு?
என்ன சொல்லவே இல்லை, நீ எல்லாத்தையும் சொல்லு. என்ன
சரி சரி. இல்லை ஒரு நாள் பார்த்தேன்
நீ கொஞ்சம் வாப்பா, இதுக்குத்தானே அறை வாங்குற. அப்போ நீங்கள் என்ன மயத்தில் வந்தீங்க?
நான் அங்கே சந்து வழியா அப்படி வந்தேன். இல்லை அப்பேல அந்த மரத்தில் சாச்சி வச்சு.
ஆ இந்த டைலாக் பேசினாலும் திருப்பி வந்து அப்படி கொஞ்ச நேரம் அழுதுக்குருவார். என் நாடகத்தை அழுது அழுதே என்னை இந்த நிலைமை நிறுத்தியிருக்க. இன்னும் அழுது இன்னும் நான் அங்கே போய் உட்கார வேண்டியது.
சொல்லுங்க சாமி சொல்லுங்க.
கிள அவன் அந்தந்தண்டி ஏப்ப வர்றானடா மைசெட்டு.
இந்த தண்டி ஆம்பளை பரு வெடிக்கிறது.
வாழை சுருட்டுது வாழை சுருட்டு முடா எங்க கிருங்கா கோட்டம் ஆடு வலது பச்சாக்கி முடா
டேய்
இடு.
டேய் டேய் லேசா பொறுத்தா ஒப்ப முண்டப்பா ரொம்ப பிடிக்கிறான்.
இப்ப என்ன பண்ண?
அருள் பிடிச்சிச்சாமி.
இந்த ஒரு வண்டு பார்த்துருக்கீங்களா? ஒரு கண்ணங்கரைன்னு ஒரு வண்டு தண்டியா இருக்கும். அதை மல்லாக பரட்டி போடுவேன், அப்படியே சுற்றி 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 வந்து திருப்பி வந்து அங்கே இருக்கும். இப்போ என்ன பண்ண?
இல்ல அருள்
அதே மாதிரி
அருள் பிடிச்சிச்சு. டேய் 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 டேய்.
டேய் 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 டேய்.
என்ன சாமி மடியில உட்காந்துருக்கேன்?
கொஞ்சம் இறங்குங்க, எலும்பு இதாக. எந்த ஊர் நோத்தாவோட சாமி டங்கு டங்குன்னு ஏறி இங்கே வரும். ஒரு நாயா நம்மளோட சாமி ஆடுறது. எந்த சாமி தொடல ஏறி உட்காந்துச்சு, புடதில் ஏறி உட்காந்துச்சு சாமி அது? இருப்பா, ஆச்சாரம் தரக்கூடாது. நீ உண்மையான சக்தி உள்ள சாமினா டேய் நீ யாரா, நீ யாரா சொல்றா, யாரா சொல்லுப்பா,
சொல்லட்டா? சொல்லிடுவேன்.
சொல்லுப்பா, நீ யாரா பட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போடா.
நீ தான்டா கண்டாலி உன்னை கூட்டு வந்த.
கொஞ்சம் கொஞ்சம் சிரிக்க வைக்கிறான், நல்லா பண்றான். ஏமாட்ட வேலைப்பா. உள்ள ஒரு ரெண்டு மங்க
ஆமோய்.
வர வர இப்படி முளப்பாரி மாதிரி கொண்டு வந்துட்டீங்களா? உள்ள ஒரு ரெண்டு மங்க அது தாளம் போடுற நீலகண்டனுக்கு தங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி.
தை மாசம் வச்சாண்டா பொங்க. ஒரு கவக்கம்பை வெட்டி அந்த மடுவை லேசா. ஏப்பா இது என்ன பிரசவ வாடா என்ன? அந்த பிளக் பாயிண்ட்ல ஒன்று வச்சு நான் ஆயுத பூசை என்ன அக்க போர் வடுத்துறாங்க. என்ன என்னடா நினச்சி எல்லாரும்?
சாமி பெருங்கொண்ட சாமி.
வாப்பா வாப்பா, ஐயோ வாப்பா, என்ன நின்றுக்குச்சு? கட்டி பிடிக்கிற சாமியா?
ஐயா வணக்கங்கய்யா.
கரலு தாகுறாய்
ஆமாண்ணே. சொல்லுங்கய்யா.
தித்தக்கதே ஒன்றாக்கி இல்லை எந்திரிச்சு வீட்டுக்கு போங்கடா. இது என்னமோ கொடைக்கானல்ல போய் சுத்தி பார்க்குற மாதிரி மடியில ஒடுக்க போட்டு என்னடா இது?
சுத்தி பார்க்கலையா? இவன் இதை பிடிக்கிறாயா?
ஓ சுத்தியில பார்த்துட்டாங்களா? எப்பா ஆடு குழந்தை இங்க வாடா, உங்களோட அவசரம்டா, இங்க வாடா.
இங்கேயா? இந்த வேறங்கய்யா.
சிங்காரா டக்கரி இவன் சிலு சிலுக்கிற கட்டிக்காரி.
சிங்காராட்டக்காரி. தம்பி தம்பி வாங்க, வந்துருங்கடா, கேஸ் ஆகி போயிரும். ஏன்னா இந்த ஆமா இங்க
அலே வாழை லைட்டெல்லாம் வந்து சொல்லிட்டு போயிடுவா. எப்பா நாங்க இல்லப்பா.
இதுக்கு எதுக்கு சேலை அவுத்து போட்டு வாத்தா? அவன் தான் துவைச்சிட்டானடி, புழிஞ்சிட்டானடி. இது என்ன கருமம்? பொம்பளையா வே வேற எது தைலாம் குஞ்சதை பிடிச்சிட்டு வந்துட்டாங்களே, என்னடா இது? எப்பா தம்பி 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 அந்த அந்த குண்டு தம்பி வாங்கல
முதல் சீன்ல நான் ஒழுங்கா கட்டி பிடிக்கல.
தம்பி. இந்த இதுக்கு நீங்க வெளியே வராம அங்கேயே இருந்திருக்கலாம் ரெண்டு பேரும் அண்ணி ஒன்னியம்மா. நான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு மாமா தானே.
ஏ கார்த்தி, அது ஏடா?
ஆத்தா ஆத்தா ஏத்தாய், நீ பேயாடுற, நான் என் வாயிலே பேய பார்க்குறேன். ஏன் எங்கிட்ட வாத்தா? ஆத்தா தம்பி தம்பி அந்த நூலாம்படியை நீக்கி விடுங்க, செவரா அது கதவான்னு பார்ப்போம்.
ஆ பாருங்கய்யா.
பொம்பளை தானா? நான் முயலை கூட அது வந்துட்டேன்.
ஏய் ஆம்பளை நினைச்சேன், போடா அவனை காட்டாவடா.
ஏய் இரு அப்புறம் மாலை.
அட சாட குடிக்குமே.
ஏய் குடும்ப பிரச்சனை இழுக்கிறாங்கடா அதில்.
இல்ல இல்ல பேய் இல்லக்கா, எனக்கு பயந்து சாண்டை குடிக்கும் கேட்குறேன்.
ஏன்
அப்புறம் சாமி இப்படி பேசாத.
பேயிடா மண்டி ஓட சொல்லுப்பா.
அம்மா மண்டி வருமா? நான் கையில அவுக்குறேன்.
ஏ விரிச்சு உட்கார சொல்லடா, வேண்டாம்.
உட்காரு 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 உட்காரு.
இலை இலை தம்பி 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 எனக்கு
காலை நல்லா விரிங்க. சாமி சொல்றாள், காலை விரிங்க.
நீ காலை வச்சா நீ கிழிச்சு போடுவ.
ஐயா நீங்க தவசரம் அவருங்க.
தம்பி இது எனக்கு ஒரு உண்மை தெரியுமே.
சொல்லுங்கய்யா.
இது புருஷன் யாரு
நீ வந்த இவருக்கு தீனி கொடுக்க முடியாது, என்னைய பரட்டி அடிச்சிருவா.
தம்பி? உங்களுக்கு என்ன வேணும்?
நம்மளுக்கு இந்த ஐப்பசி ஏறி அதுக்கப்புறம் அவன் வந்துருவான்.
ஆனா கார்த்திகை மூணுல இருந்து தான் நான் இது பண்றது. ஏன்னா அப்பத்தான் மாலை ஓட்டா நான் தப்பிச்சுக்கிறேன். நான் ஏன்னா இந்த ஊக்க முண்டட்ட இருக்க முடியாது.
ஏ முடிக்க அடிக்கிறதுனால எனக்கு அப்புறம் புருஷன் எனக்கு
ஏய் தம்பி அங்கே மைக்கில் வாய் வைங்க.
அம்மா இந்த இந்த மைக்க வாயில வைங்க. சொல் சொல்
வாயில வச்சு.
அத சொல்லுப்பா.
வாங்க
ஏலே கும்பிடுக்கான்னு காய்க்கல கறி உள்ள ஒப்பலையா தூக்கி எறிங்கடா அவளை.
பக்கத்துல வாங்க. ஊக்கு வைங்கடா மாப்பிள்ளை தாரா.
ஏய் அதுக்கு ஆசை இருக்குடா, எங்க வருது பாரு.
ஏய் கேளுடா, என்னடா கேட்கணும் கேளுடா. ஆ என்னடா கேக்குற?
ஏய் என் பக்கம் திருப்பு சேலையை ஒழுங்கா கட்ட சொல்றா பெரிய தண்ணி பையன் மேல.
ஏன் கட்டி விட போறியா நீ?
ஏ எழுத்து பேசாடி மயிர் மலை.
வாங்க.
தம்பி தம்பி ஏதாவது பிடிச்சி கிளச்சி விட்டு போங்கப்பா. எழுத்து
கேளுடா, என்னடா கேட்கணும் கேளுடா.
ஊக்க ஊக்க கழட்டுமா?
அதே
ஊக்க ஊக்க கழட்டு.
தம்பி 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 இது கோணா இங்கே ஏழை பிரேத பரிசனை பண்றீங்களா?
உங்க கழட்டி நீ என்ன போற? கிழிக்க போறியா?
ஊக்க கழட்டி இதயத்தை கட்டுறாலே
இல்லைங்கய்யா, ஊக்க கட்டிட்டா நம்ம ஊக்குக்கு வேலை கொடுக்காமல.
அது போய் புழுவை குத்தி தூண்டி ஓடு தொண்டில.
ஏய் ஏய்
ஏலே ஏலே
குடிக்க வந்த மாதிரி தெரியலையே.
என்னடா
சாமிக்கு கட்டுப்பட்டு நிக்கணும் கொஞ்ச நேரம்.
ஏலே இது பேய் வெட்டுற மாதிரி தெரியுமா? இவர் என்னமோ நீ மன வருத்தம் மருந்து குடிச்சது மாதிரி நீ ஆஸ்பத்திரியில் சாட்சி வச்சு
அவனை கேட்க சொல்றா.
கேளுங்க கேளுங்க சாமி, என்ன
என்ன நினைக்கிற, என்ன சொல்ல துடிக்கிறதா,
என்ன நினைக்கிற, என்ன பண்ண துடிக்கிறே?
என்ன நினைக்கிற என் செல்ல ராசாத்தி, என் செல்ல தங்காய், இவ கைகளை போல கட்டிக்காரிடா. எந்தா அப்போ ஆத்தா என்ன நினைக்கிற சொல்ல போற? நீ யாரு?
என்ன வேணும் சொல்லுங்க. செல்ல குட்டி சத்தியமணி சொல்லு.
என்னடா கேட்கணும் கேள்றா. நீ என்ன கேட்க நினைக்கிற கேள்றா, நான் சொல்றேன்.
ஏ தம்பி, எப்படா பத்த வைக்கிறது?
அப்பா
என்னடா உன் பங்காளி எல்லாம் சவுண்டு கேக்குது?
மாப்பிள வாங்கடா டேய்.
தம்பி, ஒண்ணு மாப்பிள்ள, இன்னொன்னு இன்னும் பொட்டனாயிடா முண்டை.
அது வந்து இவங்களடா தங்கச்சி.
நீ யாருடா?
என் தங்கச்ச கூட விட மாட்டடா நீ வந்து.
நீ யாருடா?
யார் நானா?
சொல்லுமா.
யாரும் சொல்லணுமா?
அம்மா
தெரிஞ்சு. ஏய் ஊட பேசாதடா.
ஏய்
இது கணக்கா வருமா? அஞ்சு கரெக்டா வருமான்னு பாருங்க.
என்னது அதெல்லாம் எனக்கு பத்தாதடா.
பத்தாது. உங்க நீக்குறக்காரன் இருந்தாலும் பத்தாது.
அதே வந்தா பத்தாதடா.
ஐயா என்ன?